எங்களுக்கு யார் வந்தாலும் சரியா, எங்களை யாழ்ப்பாணத்து முறையில அவங்க எங்களை பொருளை தான் இருக்காங்க.
ம்.
அரசு
யார் இந்த ஆட்சியை கைப்பற்றினாலும் நிலைமை இப்படி தான் இருக்கு. யாராலையும் மாற்ற முடியாது. நாட்டுக்கு வர வேண்டிய காசு தேவையில்லாத செலவுகள் பண்ணி யுத்த காலங்களை தேவை செலவு பண்ணி அழிஞ்சு போச்சு.
அரசாங்கம் வந்தால் எங்களை எங்களை சாப்பிடுறது முழுக்கரும் கூட்டி நான் என்ன செய்யறது?
ம்.
அது பிச்சை எடுக்கணும், என்ன என்ன சாப்பிட்றது?
ஆட்சியாளர் சொல்றதெல்லாம் போய் யார் வந்தாலும் இப்படி தான் இருக்கும். நான் இவர் அவர்னு சொல்லல, எவர் வந்தாலும் இப்படி தான் இருக்கும்.
எங்களுக்காண்டி குரல் கொடுக்க இல்லை.
ம்.
அவர் தங்கண்ட வாக்கு வங்கிக்காண்டி வருகிறமே ஒழிய அவைகளும் வடக்கு கிழக்க எதிர்த்தாக்கள் தான்.
தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஜனாதிபதி வந்தாலும் எந்த நாட்டு தலைவர் வந்தாலும் எங்களுக்குள்ள பிரச்சனை இந்த இருந்த மாதிரியே இருந்து கொண்டு இருக்கு. மேலும்
எங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கும்.
ம்.
எங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கிட்டேப்பா. கேளுங்க, என்ன எல்லாம் சொல்லுவேன் நான். நான் ஒன்றுக்கும் பயப்பட மாட்டேன்.
நீங்கள் புது வருஷம் கொண்டாடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து புது வருஷம் கொண்டாட்டம் வந்து எப்படி இருக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில?
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலன்னா புது வருஷம் அதாவது சித்திரை பெரிய அளவில் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. எங்களை பிஸ்னஸும் அப்படி இல்லை, மக்கள்கிட்டையும் அவ்வளோ நிதி பிரச்சனை, காசு பொருளாதார பிரச்சனை, பிறகு காசு தட்டுப்பாடு, அதோட பொருட்களை வந்து விலை கூடி போச்சு.
ம்.
பொருளாதார பிரச்சனை, பொருட்கள் விலை கூடி போச்சு. மக்கள் பழைய மாதிரி ஆர்வம் இல்லை. இப்போ இந்த நிலைமை வியாபாரம் பண்ணுறேன், ஒரு மணி ஒன்றரை மணி புறம் நாங்கள் வரும் ஆர்வம் இல்லை, கொண்டாட்டத்தில் ஆர்வம் இல்லை. கொஞ்சம் நல்லதுன்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லை சித்திரை வருஷம்ன்றது.
நான் இப்போ பொருளாதார ரீதியா வந்து நான் முன்னேற்றம் அடைஞ்சிட்டோம்னு சொல்லி அரசாங்கத்திலிருந்து தகவல் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் தானே.
அதெல்லாம் போய் அதெல்லாம் அரசாங்கம் வந்து இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காக மக்களுக்கு வந்து பொய்ய சொல்லி கொண்டிருக்குது. பொருளாதாரம் வந்து இப்போதைக்கு நிமிர போகிறதும் இல்லை. அது ப பயங்கர பாடு பாதாளத்துக்குள்ள போயிட்டுது. அதை வந்து யாரும் மறைக்கல, மக்களுக்கு உண்மை தெரியும். அரசாங்கம் ஆட்சியில் வந்து கைப்பற்றுறதுக்காக சொல்கிற பொய்யை தவிர இதில் எந்த விதமான உண்மையும் இல்லை. அடிப்படை பொருளாதாரம் வந்து நல்லா முடங்கி போச்சு. அடிப்படை பொருளாதாரத்தை வந்து யாருமே எந்த ஒரு அரசியல்வாதியுமே கட்டி எழுப்பல. கட்டி எழுப்பாமல் இப்போ மக்களை வந்து சுமையாக போட்டுட்டு மக்களோட காசை வந்து படிப்படியாக வந்து பொருளா பொருளை கூட்டி கூட்டி அப்போ அரசாங்கம் திரும்ப காசை கைப்பற்றி கொண்டு இருக்குது. அதனால் மக்கள் கையில் வந்து காசு இல்லை, உழைக்கிறது வந்து நாலஞ்சு சில ஓடியே போய் சேருது. அந்த நிலை வந்து வரணுமா இருந்தால் இன்னும் ஒரு என்னுடைய கணிப்பு போட்டி அஞ்சு வருஷத்துக்கு தாண்டும். மக்களாக சுயமாக உழைச்சி ஒரு பொருளாதாரம் மக்களோட கையில் புழங்கும் சேமிக்க முடியும்னு சொன்னால் அது அஞ்சு வருஷத்துக்கு தாண்டும். இப்போ உழைக்கிறதெல்லாம் உழைப்பமா சாப்பிட்டோமா என்றுதான் நிலை, செலவோட போகுது. ஆடம்பர செலவுக்கு எல்லாம் தீபாவளிகள் இப்படியான பண்டிகை காலங்கள் ஆடம்பர செலவு செய்யணும்னா காசு இல்லை, ஏன்னா சேமிப்பாங்க இல்லை. அதனால பயங்கர கஷ்டம் இந்த ஒரு வருஷம்ன்றது. மக்கள் நிறைய திண்டாட்டத்துக்கு மத்தியில் கடன் பட்டு அடகுகளை வச்சு ஏதோ செய்ய வேணுமன்றதுக்காக சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு எடுத்துக்கொண்டது தவிர பெரிய அளவில் அந்த இது இல்லை, ஆர்வம் இல்லை, மக்களுக்கு இல்லை,
இப்ப புதிய ஆட்சி அல்லது புதிய அரசாங்கம் ஒன்று அமைஞ்சாலும் இந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அடையலாம்னு சொல்லி நம்பிக்கை இருக்க மக்கள்?
முடியாது. முடியாது. எந்த ஒரு ஆட்சி வந்தாலும் பொருளாதாரத்தை வந்து கட்டி எழுப்ப முடியாது. ஏன்னா கட்டி எழுப்ப முடியாது. பொருளாதாரம் வந்து படுபாதாரத்தளவுக்கு பல ஆட்சியாளர்கள் பிடித்துட்டு போயிட்டார்கள். இந்த ஆட்சி தான் மக்களுக்கு எடுத்து காட்டினது.
ம்.
கோத்தபய வந்த பிறகுதான் இந்த பொருளாதாரத்தை வந்து மக்கள் தெரிய வந்தது. இதுக்கு மேலே அந்த ஆட்சியாளர் ரகசியமாக கொண்டு போனவர். தாங்கள் வாழ்ந்த காலம் என்று தாங்கள் அரசியலை கொண்டு போகிறதுக்காக இந்த அரசாங்க உத்தியோகம் கொடுத்ததெல்லாம் இந்த ஏஜியில் பார்த்தோம்னா ஒரு சேரால் பேர் சேரால் இல்லை மூன்று வரைக்கும். அப்போ அங்கே வேலை வாய்ப்பையும் கொடுக்கப்பட்டா ஆட்சியாளர் தாங்கள் ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக அரசாங்க வேலை வாய்ப்பு கொடுத்தோம், எங்களை வாக்க போடுங்க என்று அந்த கோணத்தில் இப்படி கொடுத்து பொருளாதாரத்தை சரியான பாதையில் கட்டி எழுப்பாம தேவையில்லாமல் அரசாங்க அரசாங்க உத்தியோகத்தர்களை பெருக்கி அப்படியான சிக்கலை கொண்டு வழியாக பொருளாதாரம் படுபாதாளத்துக்கு விழுந்துட்டுது. இப்போ ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக நாங்கள் முழுக்கிறோம் அப்படி வருது. இதெல்லாம் ஒரு மாயம். உலக நாடுடைய சில நிதி உதவியோட ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக செய்கிற மாய தோற்றமே தவிர இது மக்களுடைய சரியான பொருளாதாரம் இல்லை. அரசாங்கத்தில் இருக்கிற காசுவோ பொருளாதாரமோ இல்லை, மக்கள்கிட்ட இருக்கணும் பொருளாதாரம். ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் இருக்கிற பொருளாதாரம் தான் அது நாட்டுக்கு ஒரு பிரயோஜனப்படுத்து. இது மக்கள்கிட்ட இப்போ பொருளாதாரம் இல்லை. எப்படி இப்போ நாட்டை அடுத்த கட்டத்துக்கு பொருளாதாரம் இருக்கும் வரும்னு சொல்ல முடியும்? அதெல்லாம் போய் ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக எந்த ஆட்சி வந்தா நான் இந்த ஆட்சியை கூட சொல்லல, ஆறு இந்த ஆட்சியை கைப்பற்றினாலும் நிலைமை இப்படி தான் இருக்கும். ஆறாலையும் மாற்ற முடியாது. ஏன்னா அடிப்படை பொருளாதாரம் விழுந்துட்டுது. அடிப்படை பொருளாதாரம்ன்றது கிராமத்திலிருந்தே கட்டி எழுப்ப வேண்டிய பொருளாதாரங்கள் இப்போ இல்லை, எல்லாம் விழுத்தி போட்டாங்க, படம் வளர்த்து போயிட்டாங்க. அதனால இல்லை நாட்டுக்கு வர வேண்டிய காசு தேவையில்லாத செலவுகள் பண்ணி யுத்த காலங்களை தேவை செலவு பண்ணி அழிஞ்சு போச்சு. கையிருப்பொருள் இல்லை.
இப்ப அடிப்படை பொருளாதாரம் இருக்கு தானே, அதை வந்து இப்ப அரசாங்கம் செய்யாமல் மக்கள் மத்தியில இருந்து எப்படி அந்த அடிப்படை பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்குரிய வழிவகை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அடிப்படை பொருளாதாரம் கட்டி எழுப்ப பட வேணும். ஆனால் மக்கள்கிட்ட வந்து இப்போதைக்கு இல்லை. அது ஆட்சியாளர்களால் மக்களுக்கு உதவி பண்ணி அவர்களுக்கு இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ சமுத்தியை பாருங்க, சமுத்தி காசு வந்து போட்டு இப்போ இலவசமாக கொடுக்குறாங்க அந்த காசை. அது இலவசமாக கொடுக்குறேன்னு செய்றான். ஆம்பளை எடுத்து அவனை சாரா பாரு கொடுக்குறான், பொம்பளை எடுத்தா போக உடுப்படுத்துன்னு போகுது. ஆனால் அதெல்லாம் இல்லை, அதாவது நாளாந்த அழிஞ்சிட்டு போடுது. மக்கள்கிட்ட அது பொருளாதாரம் இருக்காது. அடுத்த கட்டத்தை அந்த பொருளாதாரத்தை வளர்க்குறது ஐடியா இருக்காது. அந்த அந்த சமத்துக்காக கூட ஒரு ஆட்டை, ஒரு கோழியை, ஒரு ஊக்குவிப்பு தொகையை, ஒரு பொருட்களை பண்ணி கொடுத்து இதுல இருந்து முன்னுக்கு வாங்கன்ற அந்த அந்த ஐடியாக்கள் இல்லை. காசை கொடுக்குறாங்க, கஷ்டப்பட்டு அந்த கஷ்டப்பட்டு என்ன செய்யறாங்க, ஆம்பளை கொண்டா பாரில் கொடுக்குறான், பொம்பளை கொண்டு உடுப்பை கொடுத்து போட்டு ரெண்டு அந்த சமத்துக்காக முடிஞ்சுது. புறா மூணாவது கையேந்தி நிற்கிறாங்க. கையேந்தாம ஒரு நிலை ஒரு வரமா இருந்தால் கையேந்த பொருளாதாரத்தை காட்டி காட்டி எழுப்பணும். அரசாங்கம் பண்ற ஹெல்ப் வந்து அந்த மக்களுக்கு நன்மை இருக்கக்கூடியா இருக்கும். தேவையில்லாம கொடுத்து அவன் கொஞ்சம் பின்ன பத்தியில பார்க்காரன் கொடுத்துட்டு போறான், அவன் எடுத்துக்கொண்டு. அப்போ அந்த பொருளாதாரம் கட்டி எப்படி எழுப்பப்படும்? இப்படிதான் போய் கொண்டு இருக்கு கொடுக்க கொடுக்க. அதனால பொருளாதாரம் கட்டி எழுப்ப ஐடியாக்களை போட்டு தொழில் துறைகளை உருவாக்கி அங்கே வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த தொழிலாளர்களுக்கு லாபம் வரக்கூடிய மாதிரி ஒரு ஐடியா பண்ணணும். ஏற்றுமதி செய்யணும். இங்கே நம்ம நாட்டு பொருட்கள் ஏற்றுமதி ஏற்றுமதி பொருட்கள் நாங்கள் இங்கே உற்பத்தி செய்யலை. இங்கேருந்து நிறைய ஆழ தொழிற்சாலைகள், வெளிநாட்டு தொழிற்சாலை, இந்தியன் ஒரு நாடுகள் தொழிற்சாலை இருந்தது. ஆனால் அதெல்லாம் திரும்பி போ எடுத்துட்டு போயிட்டாங்க. இனி இந்த இலங்கையில நாம முதலீடு ஒரு தொழில் செய்யலான்னு போயிட்டாங்க.
அப்போ அதெல்லாம் என்ன நடந்ததுன்னா பொருளாதார வீழ்ச்சி தான் காரணம். அப்படி புதிய தொழில்களை உருவாக்கி வேலை வாய்ப்பை கொடுத்து வேலையின் ஊடாகத்தான் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியுமே தவிர அதுக்கு அரசாங்கம் தான் ஐடியா போட்டு இந்த மக்களை கொண்டு செல்ல வேணும். மக்களுடைய அரசாங்கம் ஹெல்ப்போடு மக்களுடைய வளர்ச்சி மாறிக்கின்னு போகும். அப்போ பொருளாதாரம் கட்டி எழுப்ப போடும். அரசாங்கம் நாங்கள் தாரம் நீங்கள் சாப்பிட்டு போங்க வரையுமே கொடுக்குற காரணம்னா அந்த அரசியல் நோக்கம். அந்த அரசியலுக்கு வாரத்துக்காக கொடுக்குற ஐடியா. நாங்கள் வந்து தானே சவுத்தி கொடுத்தோம், நாங்கள் அது கொடுத்து இதை கொடுத்து நிவாரணத்தை கொடுத்தோம். அது இந்த தின்னு இன்றைக்கு முடிஞ்சிடும். ஆனால் அடிப்படை பிரச்சனை கட்டி எழுப்பு எழுப்பும் வரைக்கும் இங்கே பொருளாதாரம் எழும்ப போகிறது இல்லை. மக்களுடைய நிலை இன்னும் கீழ்மட்டம் போக தவிர எழும்ப போகிறது இல்லை. அது ஆட்சியாளர் சொல்றதெல்லாம் போய் யார் வந்தாலும் இப்படி தான் இருக்கும். நான் இவர் அவருன்னு சொல்லல, எவர் வந்தாலும் இப்படி தான் இருக்கும் இல்லாமல்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில வந்து புது வருஷம் கொண்டாட்டம் எப்படி இருக்கு?
இந்த முறை கொஞ்சம் களைகட்டே இல்லை, ரெண்டா சனத்தட்ட காசு இல்லை, மற்றது மக்களுக்கு தொழில் வாய்ப்புகள் இல்லை.
ம்
யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் ஓரளவு சமாளிக்கலாம். மற்ற ஏனைய மாவட்டங்களை பொறுத்தளவில் மிகவும் கஷ்டம்தான். ஆனால் வருஷம் இந்த முறை நிற்கிற மாதிரி இல்லை.
அதனால இப்ப பொருளாதார ரீதியான நெருக்கடியில இருந்து நாங்கள் மீண்டுட்டோம்னு சொல்லி அரசாங்கம் சொல்லிக்கொண்டு இருக்கு தானே.
ஆமாம்.
ஆனா மக்களை பொறுத்தவரையில நாங்க இந்த மூலையில என்ற கருத்து தான் முன்பற்றி கொண்டிருக்கிறோம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓ அது அதில் நூற்றுக்கு நூறு உண்மை. நாங்கள் இன்னும் மூளை இல்லை, திரும்பவும் வறுமையான நிலைக்கு தான் போய் கொண்டிருக்கோம்.
அரசாங்கம் எதற்காக பொய் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கு?
அது அவை தங்கண்ட ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு தான். அதை ஒவ்வொரு தரும் தங்களுடைய பதவிகளை தக்க வைக்கிறதுக்கான
இப்ப என்ன ஒரு எலெக்ஷன் வந்து நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
நடந்தாலும் சரி நடக்காவிட்டாலும் எல்லாம் தமிழ் மக்களை பொறுத்தளவில் ஒன்றுதான்.
யார் வந்தா நல்ல நாட்டுக்கு?
யார் வந்தாலும் பண்ணுறதை விட புதுசாக ஒரு ஆள் வந்தால் அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம் தமிழ் மக்கள். அது அநேகமாக சகித்தை தான் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
ம்
அவரும் வந்தால் எல்லாரும் ஒரே இதுதான், ஒரே மட்டை தான்.
அதே மாதிரி
ஆனால் ஒவ்வொரு ஒரு கோணத்தில் இருக்கணும். இப்போ சகித் வந்தால் சில நேரம் ஏதாவது செய்வார் நம்புகிறோம்.
ஆனா நரகுமார திசாநாயக்கு வந்து அதிக வாக்கு இருக்கிறதா வந்து ஊடகங்கள் ஊடாக வந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கு தானே. நன்மையில வந்து நாலாம் தேதி வந்து யாழ்ப்பாணத்து ஒரு மாநாடு வந்து வச்சிருந்தார் தானே நரகுமார திசாநாயக்கர். இப்ப அவருக்கான வாக்கு வந்து யாழ்ப்பாணம் அல்லது தமிழ் மக்கள்கிட்ட இருந்து அவருக்கான வாக்கு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை, அது வெறும் பேச்சு மட்டும்தான். ஆனால் அதில் அப்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா அவரும் எங்களுக்காண்டி குரல் கொடுக்க இல்லை.
ம்
அவர் தங்கண்ட வாக்கு வங்கிக்காண்டி வருகிறமே ஒழிய அவைகளும் வடக்கு கிழக்க எதிர்த்தாக்கலாம். ஆமாம்
சரி. இப்ப இந்த வடக்கு கிழக்குல வந்து அதிக அளவான ஆக்கிரமிப்புகள் வந்து இருக்கு தானே.
ஆமாம், நில ஆக்கிரமிப்பு
கோயில்கள்ல வந்து நில ஆக்கிரமிப்பு, இந்த ஆலயங்களா இருக்கலாம், இந்த எப்படியான இதுகளை வந்து அரசாங்கம் இப்ப கடந்த ஆட்சிகளை விட இந்த அரசாங்கம் அதிகமாக இருக்கு, அதிக அளவான வன்முறைகளும் வந்து நடந்திருக்கு தானே.
ஆமாம் கூடுதலாக இருக்கு.
இந்த விடயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓ
இந்த நில ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்ட விடயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கடந்த ஆட்சியை விட இப்போ படு மோசமாக தான் இந்த முறை நடந்து கொண்டிருக்கு. கடந்த ஆட்சிகள்லையும் இப்படி நடந்ததுதான், மிக குறைவு. ஆனால் இது படு மோசமாக இந்த இதில் தான் நடக்குது. குறிப்பாக வடுகநாறு மலையில நடந்த சம்பவத்தை உதாரணமாக கொள்ளலாம். வடுகநாறு மலையில பூசகர் உட்பட ஏனையவர்களை செய்த விதம், கைது செய்த விதங்கள், அந்த பொருள் பூச பொருட்களை அடுத்து நொறுக்கின விதங்களை பார்த்தால் அது மோசமாக தான் இருக்கு, மிக மோசமாக.
வந்து தமிழ் அரசியல்வாதி நிலை வந்து எப்படி இருக்கு?
அது எல்லாருடைய நிலப்பாடும் தளம்பல் நிலை. ஒவ்வொருத்தரும் கதிரையை பிடிக்கணுமென்ற அந்த வரியில நிற்கிறமே ஒழிய ஒருவரும் எங்களுக்காண்டி குரல் கொடுக்குற மாதிரி இல்லையா.
தமிழ் மக்களுக்கான தீர்வு பெற்றுக் கொடுக்க நோக்கத்திலே இல்லை. புது வருஷம் கொண்டாட்டம் வந்து எப்படி இருக்கு இந்த முறை?
புத்தாண்டு வளமை போல பெருசாக தெரியலைன்னு சொன்னால் இந்த முறை வந்து வியாபார ரீதியாக அதில் புது வருஷத்துக்கான ஆயத்தங்களிலும் தெரியலை.
இப்ப கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து பொருளாதார ரீதியா முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லி அரசாங்கம் சொல்லிக்கொண்டு கேட்க வந்து இப்ப கொண்டாட்டம் வந்து இப்படி கலையிழந்து இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓ போன வருஷம் எல்லாம் புது வருஷம் வந்து பொருளாதாரம் சரியான நெருக்கடிகள் இருந்தது, வியாபாரம் வந்து இருந்தது, சனங்கள் குறைவாக இருந்தது, எரிபொருள் பற்றாக்குறை எல்லாம் இருந்தது. இந்த முறை அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி ஓரளவு சுமூகமாக நாடு இருக்கிறத உணர முடியுது. மக்களும் வந்து போகிறாங்க, வியாபார ரீதியாகவும் நல்ல நிலையில இருக்குது. அதை விட சிறப்பாக தான் இருக்குது. இந்த ரெண்டு ஆண்டு சிறப்பானதாக தான் இருக்குது.
நான் அந்த புது வருஷம் கொண்டாட்டத்தை வந்து மக்கள் யாருமா கொண்டாடாம இருக்கணுமே, அதுக்குரிய காரணம் வந்து என்ன?
ஓ நாங்கள் சிறு வயசுல இருந்த காலங்களில் அது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாகவும் பெருசாக கொண்டாடுறது. அது இப்போ இன்னும் தெரியல, கொஞ்சம் குறைஞ்சி வருது. அது பொருளாதார பிரச்சனை, மற்ற நாட்டின் இழந்த இழப்பீடுகள் சம்பந்தமான மனோநிலை என்ன தெரியல, அது மாதிரியான விஷயம் குறைவு. ஆலயங்களுக்கு போனால் மக்கள் குறைவு. இந்தியெல்லாம் ஒரு கோயில் திருவிழான்னு சொல்ல போனால் அவ்வளோ நிறைய சனங்கள் இருக்குது. இப்போ எல்லாம் அது குறைஞ்சு கொண்டு இருக்குது. அது காரணம் தெரியல.
இப்ப தேர்தல் வந்து இப்ப இந்த வருஷம் அறிவிக்கப்பட்டிருக்கு தானே, இப்ப இந்த தேர்தல் சம்பந்தமா உங்களுடைய கணிப்பு வந்து எப்படி இருக்கு?
அல்ல, ஜனநாயக முறைப்படி ஜனாதிபதி வந்து திடீரென மாற்றப்பட்டு நாடு குழம்பி போயிருந்து ஒரு ஜனாதிபதியை நியமிச்சிருக்காங்க. அந்த ஜனநாயக முறைப்படி புதிய ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் நடக்கிறது சிறப்பானது.
ஆனா நடக்குமென்ற ஒரு நம்பிக்கை இருக்கா மக்கள் மத்தியில?
இல்லை, இது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்திலையுமே நம்ப முடியாத சூழலான நடந்தால் நல்லது.
ஆனா இப்ப தேர்தல் நடக்குமென்று சொல்லி இன்னொரு தரப்பு சொல்லி கொண்டிருக்குது. இப்ப இன்னொரு தரப்பு வந்து அரசாங்கத்துக்குள்ளேயே வந்து இன்னொரு தரப்பு வந்து சொல்லுது தேர்தலை நடத்துவதற்கான மனநிலை அரசாங்கம் இல்லைன்னு சொல்லி. இப்ப இந்த ரெண்டு கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு சொல்லி கட்சிகளுக்குள்ள உள்ள வேறுபாடு ஒரே கட்சிக்குள்ள.
இல்ல இல்ல கட்சிக்குள்ளேயே வந்து சொல்றாங்க, இப்ப அரசாங்கத்துக்குள்ளேயே வந்து சொல்றாங்க தேர்தல் கட்டாயம் நடத்தப்படும் என்று சொல்லி.
ம் ம்
இப்ப இன்னொரு தரப்பு வந்து சொல்லுது தேர்தல் நடத்துவதற்கான மனநிலை அரசாங்கம் இல்லை என்று சொல்லி.
ம்
ரெண்டையுமே ஒரே கட்சி வந்து சொல்லுன்ற விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ஒன்றுபட்ட எண்ணம் இல்லாத ஒரு சிந்தனை இல்லாத கட்சி, அதுக்குள்ளேயே முரண்பாடு இருக்குன்னு சொன்னால் நாட்டை எப்படி பொருளாதாரத்தை முன்னெடுக்கிறது, நாட்டை எப்படி பார்க்குறது, அவங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு இணக்கப்பாடு இல்லை. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. அறுநூறுவா அப்போ அது வந்து குழப்பமான சூழலாகவே இருந்து கொண்டிருக்கு. அரசாங்கம் எப்போவுமே இப்படித்தான். இது வந்து மாற்றப்பட்டு ஒருமித்த ஒரு எண்ணங்களோட நாடு முன்னேறதான் மக்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது.
இப்போ ஒரு தேர்தல் நடத்தப்பட்டால், ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டால் தமிழ் மக்களுடைய வாக்கு வந்து எந்த தரப்புக்கு போய் சேரும்? இப்ப சிங்கள தரப்பு வந்து இப்ப ரணில் தரப்பிற்கா அல்ல சஜித் பிரேமதாச பக்கமா அல்ல அனுரகுமார திசாநாயக்க பக்கம் போகுமா?
இல்லை, இதில் வந்து குழப்பம் என்னன்னு சொன்னால் சொல்ல முடியாது. எங்களோட தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஜனாதிபதி வந்தாலும் எந்த நாட்டு தலைவர் வந்தாலும் எங்களுக்குள்ள பிரச்சனை இந்த இருந்த மாதிரியே இருந்து கொண்டு இருக்கு. மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூட சொல்லியிருக்கார், இன பிரச்சனைக்கான தீர்வை தீர்ப்பை ஒன்று சொல்லி அவர் ஜனாதிபதி அவரைக்குள்ள இதுக்கான இணக்கப்பாடு வந்து மக்கள் வந்து இதில் பெரிய ஆர்வம் காட்ட மாட்டார்கள் தான் எனக்கு தெரிகிறது. என்ன சொன்னால் எந்த கட்சி வந்தானே எந்த தலைவர் வந்தானே நம்ம மக்களுக்குரிய தீர்வு எப்பவுமே கிடைக்க போகிறதில்லை. அதில் பெருசாக ஆர்வம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இப்போ ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டின் பொருளாதாரம் அது சம்பந்தமான பிரச்சனைகள் மீண்டும் நாட்டை சிறப்பாக செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருக்கு.
அதனால சிங்கள மக்களை பொறுத்தவரை மீண்டும் அவரை அவரை வந்து ஜனநாயக முறைப்படி ஜனாதிபதியாக தெரிவு செய்வார்களா?
இல்லை, இப்போ உள்ள அரசியல் தலைவர்களுக்குள்ள நிறைய அனுபவசாலியும்
இல்லை இல்லை இது வந்து இப்போ மக்கள் மத்தியிலிருந்து எழக்கூடிய ஒரு கருத்து வந்து ஜனாதிபதியாக மீண்டும் ரணிலை நியமிப்பார்களா?
இல்லை, இப்போ உள்ள அரசியல் கட்சிகள் உள்ள தலைவர்களை பார்க்கக்குள்ள நீண்ட காலமாக அரசியல் இருந்து நிறைய பொறுப்புகள் பதவிகள் இருந்தவர் ரணில் விக்ரமசிங்கே. அப்போ அவரை தேர்ந்தெடுக்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். அவரை தான் தேர்ந்தெடுப்பார்கள் நான் நம்புகிறேன்.
ஆனா இதுக்கு முதல்ல வந்து நிறைய தடவை வந்து தேர்தலை நின்றிருக்கிறார், சந்திச்சிருக்கிறார் தானே. இப்ப அதுல வந்து இதுவரைக்கும் மக்கள் வந்து அவரை தெரிவு செய்யவில்லை.
கடந்த காலங்களில் தேர்தலில் நிற்கக்குள்ள இருந்த தலைவர்கள் வந்து இப்போ ஓய்வு நிலைக்கு வந்துட்டார்கள். அவருக்கு அரசியலில் ஈடுபாடு குறைஞ்சிருக்கு. அப்போ பெரிய வேறு தலைவர், அவரை விட பெரிய தலைவர்கள் இருந்ததால் இவரை தெரிவு செய்யலை. இப்போ உள்ள அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் ரணில் விக்ரமசிங்கே தான் நிறைய அனுபவம், நீண்ட நாள் அரசியலில் இருக்கிறவர். அவரை தேர்ந்தெடுக்கிறது சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
புது வருஷம் கொண்டாட்டம் எப்படி போகுது உங்களுக்கு?
நல்லா தான்.
நல்லா தான் இருக்கு.
ம்
இந்த நெருக்கடிக்கு மத்திய என்ன இந்த புது வருஷத்தை கொண்டாடுறீங்க?
என்ன நெருக்கடி?
பொருளாதார ரீதியான நெருக்கடியா?
அரசாங்கம் வந்தால் எங்களை எங்களை சாக்கு
ம்
ஆ, அரசாங்கத்தின் கட்டம் இருக்கா இருநூறு வித்த ஏரியா முந்நூறு முழுக்கிழமை கூட்டினா என்ன செய்யுது?
ம் ம்
அது பிச்சை எடுக்கணும் என்ன என்னட்டு சாப்பிட்றது?
இப்ப இப்ப இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியிலும் என்ன புது வருஷத்தை கொண்டாடுறீங்க?
அது சும்மா கொண்டு வரதாங்களே நாங்களா.
ம்
பிச்சை எடுக்காம பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகளை பெற்றா உடுப்படுத்து கொடுக்கத்தான் வேணும்.
ம் ம்
ஆ அதான் கஷ்டப்பட்டாலும் பிச்சை எடுத்து தான் அவள் உடுப்பு பண்ணி தான் கொடுப்பா. ஆ சின்ன பிள்ளைகளுக்கு சரியா?
ம்
ஆ நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
அடுத்த வந்து யார் ஜனாதிபதி எப்ப எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு யார் வந்தாலும் சரியா, எங்களை வியாபாரத்து முறையில் அவங்க எங்களை கொள்றதான் இருக்காங்க அரசு அரசாங்கம்.
ம்
சரியா?
தமிழா தமிழாரால் ஜனாதிபதி வந்தா எப்படி இருக்கும்?
ஆ அது அது நடக்கக்கூடிய விஷயம் இல்லை.
தமிழ் அரசியல். ம்
எங்கட எங்கட வியாபாரத்தில் இருக்கு, அது அங்கே வரக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. ஆ
இப்ப யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அரசியல் பாதைகள் நிலைமை வந்து எப்படி இருக்கு? தமிழ் அரசியல் பாதைகள் நிலைமை.
தமிழ் அரசியல்வாதி கணக்கு அதை கொடுத்தா தானே இதை பார்லிமெண்ட்டுக்கு இறங்கணும், எங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கும்.
ம்
எங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கிட்டேப்பா. எத்தனை வருஷம் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கிது. ஆ கேளுங்க, என்ன எல்லாம் சொல்லுவேன் நான்.
இனிமேல்
நான் ஒன்றுக்கும் பயப்பட மாட்டேன்.
இனிமேல் இனிமேல் சுதந்திரம் கிடைக்கும் எதிர்பார்க்குறீங்களா?
ஆ எங்களுக்கு வாழ்க்கையில வராது.
வாழ்க்கை.